கோவை மாவட்டம் கோவை புதூர் பகுதியில் உள்ள வி எல் பி ஜானகி அம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முப்பத்து மூன்றாவது ஆண்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முன்னாள் தமிழக தலைமை செயலர் இறையன்பு. கோவை மாவட்டம் கோவை புதூர் பகுதியில் உள்ள வி எல் பி ஜானகி அம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முப்பத்து மூன்றாவது ஆண்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கல்லூரியின் அறங்காவலர் சூரியகுமார் வரவேற்புரையாற்றினார். கல்லூரியின் முதல்வர் டாக்டர் சதீஷ்குமார் மாணவ மாணவியர்கள் மத்தியில் ஆண்டறிக்கை வாசித்தார். கல்லூரி துணை முதல்வர் டாக்டர் வாசுதேவன் சிறப்பு விருந்தினர்களை அறிமுகம் செய்து வைத்தார். மேலும் இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழக முன்னாள் தலைமை செயலர் டாக்டர் வி இறையன்பு மாணவர்கள் மத்தியில் சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் கூறியதாவது: மனிதன் தனக்கு தெரியும் என்று நினைத்தால் கற்றுக்கொள்ளும் சாத்தியக்கூறுகளை அடைந்து விடுகிறான். நமக்கு நாமே எப்பொழுது பேசிக்கொள்கிறோமோ அப்பொழுதுதான் கல்வி துவங்குகிறது. கல்விக்கு முதல் படி இறுதிப்படி கிடையாது என்று கூறினார். கல்விக்கு பின்னர் பணிபுரியும் நிறுவனத்திற்கு விசுவாசமாக இருப்பீர்கள் என்றால் அது மிக சிறந்த மேன்மையை உங்களுக்கு தரும் என்று மாணவர்கள் மத்தியில் எடுத்துரைத்தார். மேலும் கூடுதல் திறன்களை பெற்றால்தான் மாணவர்கள் தங்களது தனித்துவத்தை அடைய முடியும் என்றும், மாணவ பருவத்தில் நூல்களை வாசிக்கும் பழக்கம் மாணவர்களுக்கு ஒரு மிக இன்றியமையாத வழக்கம் என்பதையும் அவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து கல்லூரியில் விளையாட்டுத் துறையில் சர்வதேச தேசிய அளவில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள், பல்கலைக்கழக தேர்ச்சி பெற்ற மற்றும் பல்வேறு போட்டிகளில் பரிசு பெற்ற மாணவர்கள் என அனைவருக்கும் பரிசுகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கல்லூரியின் தமிழ்துறை தலைவர் சுரேஷ் நன்றி உரை நிகழ்த்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.